நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று 14-1-2019 மார்கழி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். பிள்ளைகளால் வீண் விரயம் உண்டாகலாம். அலுவலகத்தில் உள்ளவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படலாம். விட்டுக் கொடுத்து சென்றால் பிரச்சனை குறையும். தொழிலில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பால் அனுகூலம் கிட்டும். ரிஷபம். இன்று நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்வீர்கள். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனை தீரும். பெரியவர்களின் நட்பு கிட்டும். தேவைகள் யாவும் நிறைவேறும். மிதுனம். இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி வரும். உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். தொழிலில் இருந்த எதிரி தொல்லை குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். பொன்பொருள் வாங்கி மகிழ்வீர்கள். கடகம். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியடைவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்கும். நண்பர்களின் உதவியால் எதிர்பார்த்த வங்கிக் கடன் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிம்மம். இன்று உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். உடலில் சிறு உபாதைகள் ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு பகல் 12:52 மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நிதானமாகவும் சிக்கனமாகவும் செயல். தொழில் ரீதியான பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து முன்னேற்றம் ஏற்படும். கன்னி. இன்று உங்கள் ராசிக்கு பகல் 12:52 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் இருப்பதால் செய்யும் வேலைகளில் காலதாமதம் ஏற்படும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சி எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தினரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். எதிலும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. துலாம். இன்று திருமண சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி தாமதமின்றி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக வெளிமாநில தொடர்பு ஏற்படும். விருச்சிகம். இன்று வேலையில் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படலாம். பிள்ளைகளின் படிப்பில் மந்த நிலை தோன்றும். வெளியூர் பயணங்களினால் அலைச்சல் அதிகரிக்கலாம். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டாகும். பெற்றோரின் அன்பும் ஆதரவும் கிட்டும். தனுசு. இன்று குடும்பத்தில் அசையா சொத்து வழியில் செலவுகள் ஏற்படக்கூடும். உடன் பிறந்தவர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் இருந்த தடை நீங்கும். குடும்பத்தினரின் அன்பும் ஆதரவும் கிட்டும். மகரம். இன்று இல்லத்தில் மங்கள நிகழ்வு நடைபெறும். எந்த வேலையும் புது பொலிவுடனும் தெம்புடனும் செய்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் அனுகூல பலன் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கும்பம். இன்று நீங்கள் எந்த செயலையும் தாமதமாக செய்வீர்கள். குடும்பத்தினரின் மாற்று கருத்தால் மனசங்கடம் ஏற்படலாம். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. வழக்கு போன்ற விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும்.
மீனம். இன்று இனிய செய்திகள் வந்து இல்லத்தை மகிழ்விக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியம் கைகூடும். நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.